யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வராவததுஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸிஹி வகல்லகத்தில் அப்வாப் வகாலத் ஹைதலக் கால மஆதல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். யாருமே இல்லைங்க வீட்டுல, பெரிய அரண்மனை, யாரும் இல்லை. அந்த அரண்மனையினுடைய அரசி தவறானதின் பக்கம் அழைக்கும் பொழுது அந்த தவறுக்கு உடன்பட்டிருந்தால் எல்லா விதமான நலன்களும் யூசுப் நபிக்கு கிடைச்சிருக்கும், எல்லா வசதிகளும் கிடைச்சிருக்கும், எல்லா வசதிகளையும் அந்த அரசு செஞ்சு கொடுத்திருப்பாங்க. யாரும் இல்லை, எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டிருக்குது, தவறு செய்தால் யாருக்கும் தெரியாது. என்ன சொன்னாங்க? கால மஆதல்லாஹ் வகாலத் ஹைத்தலக். அந்த பெண்மணி சொல்றாங்க, யாரும் இல்லை, எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்குது, என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கினால் யாருக்கும் தெரியாது. என்ன சொன்னாங்க? மஆதல்லாஹ், நான் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறேன். இன்ன ரப்பி அஹ்சன மஸ்வாய், என் ரப்பு எனக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்தான ஒரு இடத்தை தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். என்ன சொன்னாங்க? இன்ன ரப்பி அஹ்சன மஸ்வாய், என் ரப்பு எனக்கு எவ்வளவு கண்ணியமான இடத்தை தந்திருக்கிறான், நான் எப்படி இந்த பாவத்தை செய்வேன்? யாரும் பார்க்காட்டாலும் என் ரப்பு என்னைய பார்க்கிறானே, என் ரப்புட்ட நான் இந்த பாவத்தை விட்டு பாதுகாவல் தேடுறேன்னு சொல்லிட்டு ஓடுனாங்க. இன்னைக்கு இந்த பாவத்தை நோக்கி ஓடக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு யூசுப் நபியினுடைய வரலாறு எவ்வளவு பெரிய படிப்பினை. பாவத்தை விட்டும் விரண்டு ஓடுறாங்க. அப்படி ஓடுனதுக்காக வேண்டி அவங்களுக்கு கிடைச்ச பரிசு என்ன? சிறை. அந்த ராஜாவுக்கு தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யறாங்க? அந்த பாவத்தை விட்டும் அந்த பெண்ணை விட்டும் விரண்டு ஓடி அந்த கதவின் பக்கம் போய் அந்த கதவை திறக்கிறாங்க. யார் நிக்கிறா? அந்த ராணியினுடைய கணவர் ராஜா நிக்கிறார். உடனே அந்த பெண்மணி அப்படியே உல்டாவா மாத்தி போட்டாங்க. நான் சரியா இருந்தேன், யூசுப் தான் இப்படி நடந்துட்டாரு. ஆனா அந்த ராஜாவுக்கு தெரியும், அந்த அரசருக்கு தெரியும், இவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. இருந்தாலும் வெளியில சொல்ல முடியாது, அதனால சிறைவாசம். பொறுமை காத்தாங்க. எப்படிப்பட்ட இறை நம்பிக்கையை பாருங்க. ரப்பே, நான் நீ செய்யக்கூடாது, அந்த பாவத்தை நெருங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அந்த பாவத்தை விட்டு நான் விரண்டு ஓடுனா நீ என்னை எப்படி கண்ணியப்படுத்தணும், ஆனா என்னை சிறையில தூக்கி தள்ளிட்டிய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது வருத்தத்தை தெரிவிச்சாங்களா? சிறைவாசம் பட்டாங்க, பொறுமை கொண்டாங்க. அந்த பாவத்தை விட்டும் விலகுனதற்கும் அதற்கு பிறகு அல்லாஹ் கொடுத்த அந்த சோதனைக்கும் மிகப்பெரிய ஒரு பரிசா யூசுப் நபிக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? எந்த நாட்டிற்கு, எந்த எகிப்து நாட்டிற்கு அடிமையாக கொண்டு வந்து விற்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே நாட்டினுடைய மிகப்பெரிய ராஜாவாக, மிகப்பெரிய மன்னராக யார் வராங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அல்லாஹ் கொடுத்த பரிசு. சில பாவத்தை விட்டு விலகும் பொழுது ஷைத்தான் சொல்லுவான், ஏய் போயிடாத, இந்த வாய்ப்பை விட்டா உனக்கு வேற வாய்ப்பு கிடைக்காது, இந்த சான்ஸை விட்டா உனக்கு வேற சான்ஸ் கிடைக்காது, அதனால பாவத்தை செய்யி, அவன் தான் மன்னிச்சிருவான, மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஷைத்தான் அப்படி தூண்டுவான், பாவத்தை செஞ்சிரு, பாவத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அல்லாஹ் இது போன்ற பாவிகளை எந்த நிலையில வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அதனால அல்லாஹ் சொல்வதை போல இறையச்சத்தினுடைய அடையாளத்தினுடைய ஒரு அடையாளம் என்னன்னா, பாவம் செய்யறதுக்கு எல்லாம் இருந்தும் நான் பாவம் செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு அல்லாஹ் மீது அச்சம் வருது பாருங்க. இது இறையச்சத்தினுடைய இறை நம்பிக்கையாளருடைய அடையாளம். இதை நம்மோட நம்ம உரசி பார்க்கணும். ஏதாச்சும் ஒரு பாவம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், எல்லாருமே, நான் உட்பட நீங்க உட்பட ஏதாச்சும் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருப்போம். இனிமேல் அந்த பாவத்தை செய்யும் பொழுது, ஆஹ் இனிமேல் நான் செய்ய மாட்டேன், இது நாள் வரைக்கும் எப்படியோ இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். எதுக்கு செய்ய மாட்டிருக்கேன், எதுக்கு செய்ய மாட்டேன், என் ரப்பு பாக்குறான், அதுக்காண்டி நான் செய்யல அப்படின்னு நம்ம விட்டு ஒழிச்சோன்னு வைங்களேன், உறுதியா நீங்க நம்புங்க, நம்முடைய உள்ளத்துல ஈமான்.